எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிறந்த குழந்தையை முத்தமிடக்கூடாது என்று சொல்வது ஏன்? அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். பிறந்த குழந்தைகளை கண்டாலே நம்ம குதூகலம் அடைஞ்சிருவோம். நமது அழகு என்பதை தாண்டி பாசம், ஆசை, அன்பு, அக்கறை இந்த பிறந்த குழந்தைகளை பிடிக்காது என சொல்வோர் யாருமே இருக்க முடியாது. குழந்தைய தூக்கணும், கொஞ்சணும், முத்த முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. அதுவும் நம்ம வீட்டு பெரியவங்க குழந்தைகளவே முத்தம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னாக்கா, குழந்தையோட இதழ்கள்ல முத்தமிடுவது மிகவும் தவறான செயலாமா. ஏன்னா மக்களிடம் வந்து ஆஹ் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் பாக்டீரியாக்கள் இதழ் வாய் மூலமாக தான் பரவுதாமா. இதனால குழந்தையின் நலன் ஆஹ் பாதிக்க நிறைய வாய்ப்புகள் அதிகமா. குழந்தைகளுக்கு வைரஸ் தொற்று உண்டானா அது முதல்ல கல்லீரல் மற்றும் மூளையை தான் வெகுவாக பாதிக்குமா. எனவே குழந்தைகளோட இதழ்ல முத்தமிடுவதை தவிர்ப்பது அவசியமா. ஓகேவா? பிறந்த மூன்று மாதங்கள்ல குழந்தைகளால கிருமிகளை எதிர்த்து போராட முடியாமா போராட முடியாது. அதுக்கு ஏற்ற நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. பால்வினை நோய் மற்றும் அபாயகரமான வைரஸ் தொற்று உள்ள நபர்கள் சுத்தமாக குழந்தைகளை முத்தமிடவே கூடாது. இது குழந்தைகள் இறக்க கூட காரணமாக அமையலாமா. காய்ச்சல் போன்ற இதர நோய் தொற்று உள்ளவங்க குழந்தைகளை முத்தமிடுவதை தவிர்க்கிறது நல்லது. இது முழுக்க முழுக்க குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக கூறப்படுறதுதான். சரிங்களா? இந்த மெசேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.